நம் முன்னோர்கள் எதை செய்தாலும் கண்டிப்பாக அதில் ஆயிரம் நன்மைகள் இருக்கும் நமக்கு நமது முன்னோர்களின் விஞ்ஞான அறிவு அந்த காலத்தில் எப்படி எந்த டெக்னாலஜியும் இல்லாமல் கிணறு வெட்டினார்கள் கிணறு அமைப்பது என்பது அத்தனை எளிதான காரியமில்லை பல சேர்ந்து உழைத்து உருவாக்கிவிட வேண்டிய விஷயம் ஒருவேளை தோண்டிய கிணற்றில் தண்ணீர் வராமல் போய்விட்டால் அத்தனை உழைப்பும் வீணாகிவிடும் அதே போல கோடையில் கிணற்றில் நீர் வறண்டு போகும் வாய்ப்பும் உள்ளது ஆனால் இவற்றுக்கெல்லாம் எளிய இலகுவான தீர்வுகள் இதோ மணியின் குறிப்பிட்ட ஏதாவது ஒரு பகுதியில் அதிக அளவு பச்சை பசேல் என்ற புற்கள் வளர்ந்திருந்தால் அந்த இடத்தில் கிணறு தோண்ட குறைந்த ஆழத்தில் நீரூற்று தோன்றும் என்கின்றார்கள் சரி நீரூற்று இருக்கும் ஆனால் நல்ல நீரூற்று என்று கண்டறிவது எப்படி நவதானியங்களை அரைத்து கிணறு வெட்ட வேண்டிய நிலத்தில் முதல் நாள் இரவு தூவி விட வேண்டும் அடுத்த நாள் கவனித்தால் எறும்புகள் இவற்றை சேகரித்து ஒரே இடத்தில் கொண்டு சென்று சேர் அடையாளங்கள் அதாவது தடயங்கள் இருக்குமாம் அந்த இடத்தில் கிணறு வெட்டினால் தூய சிறப்பான நன்னீர் கிடைக்கும் என்கின்றார்கள் சரி தூய நீரும் கண்டுகொன்றாயிற்று கோடை காலத்திலும் வற்றாத நீரூற்று எந்த இடத்தில் இருக்கின்றது என்பதை எப்படி கண்டறிவது கிணறு வெட்ட இருக்கும் நிலப்பகுதியை நான்கு பக்கமும் அடைத்துவிட்டு பால் சுரக்கும் பசுக்களை அந்த நிலத்திற்குள் மேய விட வேண்டும் பின்னர் அந்த பசுக்களை கவனித்தால் மேய்ந்த பின் குளிர்ச்சியான இடத்தில் படுத்து அசை போடுகின்றனவாம் அப்படி அவை படுக்கும் இடங்களை நான்கு ஐந்து நாட்கள் கவனித்தால் அவை ஒரே இடத்தில் தொடர்ந்து படுக்குமாம் அந்த இடத்தில் தோண்டினால் வற்றாத நீரூற்று கிடைக்குமாம் மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க உடனே அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்யும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க